நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். இன்றைய தலைப்பு என்னவென்றால் மனம், மூளையினுடைய செயல்பாடுகள். மனம், மூளை, அறிவு, புத்தி ரேகை, வாழ்வின் உயர்வு. திரும்ப ஒரு தடவை தலைப்பை சொல்லிடுவோம். மனம், மூளை, அறிவு, புத்தி ரேகை, வாழ்வின் உயர்வு. இப்ப ஒரு மனிதன் வாழ்க்கையில் உயர்வது மூளையினுடைய செயல். எல்லாமே நம்மளுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு தெரியாத விஷயம் எதுவும் கிடையாது. மூளையினுடைய செயல்பாடுகள், கையில் எந்த ரேகை ஓடுகிறது, அந்த எந்த ரேகையை சாருகிறது அப்படின்னா நம்ம புத்தி ரேகை. அதாவது மேலே இருக்கிறது இருதய ரேகை, அதுக்கு அடுத்தது இருக்கிறது புத்தி ரேகை, இது ஆயில் ரேகை. சுக்கரமேட்டை சுத்தி வர்றது ஆயில் ரேகை, இது செவ்வாய் ரேகை, ஆயில் ரேகை, இது சுக்கரமேடு. சுக்கரமேட்டுக்கும் இது வந்து செவ்வாய், கீழ் செவ்வாய், இது குருமேடு. குருமேட்டுக்கும் செவ்வாய் மேட்டுக்கும் இடையில வர்றது புத்தி ரேகை, நடுப்புற வர்றது புத்தி ரேகை. அந்த புத்தி ரேகை தான் மூளையினுடைய செயல்பாடுகள். மனம், சந்திரனும் மனம், புத்தியும் மனம். புத்தி ரேகை நல்லா இருந்ததுன்னா மூளை நல்லா சிறப்பா செயல்படுது அப்படின்னு அர்த்தம். நம்மளுடைய உடம்புல உள்ள நரம்புகள் எல்லாமே மூளையினுடைய கண்ட்ரோல்ல தான் இயங்குது. எல்லாருக்குமே உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். அது நம்ம கையில எப்படி காணப்படுது, எந்த ரேகையா காணப்படுதுன்னா புத்தி ரேகையாக காணப்படுகிறது. புத்தி ரேகை சிறந்தால் வாழ்வில் அவர் உயர்ந்த நிலையை அடைவது கண்டிப்பாக அடைந்து விடுவார் என்பதை ஈஸியா நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த புத்தி ரேகை எவ்வளவுக்கு எவ்வளவு சின்னதா இருக்கோ அவ்வளவுக்கு அவ்வளவு மூளை குறுகின மூளை வேலை செய்யும், புத்தி வேலை செய்யும், படிப்பு கம்மியா இருக்கும், அனுபவம் கம்மியா இருக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த புத்தி ரேகை நல்லா நீளமா இருந்ததுன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு திறமையும் மூளையும் சிறப்பாக வேலை செய்கிறது அப்படின்னு அர்த்தம். இந்த புத்தி ரேகையை வைத்து அது எங்க ஆரம்பிக்குது, எங்க முடியுது அதை பார்க்கணும். முடிவு ஆரம்பம் ரெண்டையும் பார்க்கணும். இப்ப ஆயில் ரேகையை விட்டு கொஞ்சம் தள்ளி இப்படி நேரா புத்தி ரேகை ஆரம்பிச்சதுன்னா சிறப்பான புத்தி, நல்ல பகுத்தறிவு, அதாவது ஆராய்ச்சி மனப்பான்மை, வாழ்வில் தன்னம்பிக்கை உடையவர். நல்லா புரிஞ்சுங்க. இந்த ஆயில் ரேகை சேராம இருந்ததுன்னா தன்னம்பிக்கை, தனியா செய்யக்கூடிய முடிவெடுக்கக்கூடிய ஒரு தனி திறமை இருக்கும். அந்த மூளை அந்த மாதிரி வேலை செய்யும். சரிங்களா? அதே மாதிரி குருமேட்ல இருந்து ஒரு ரேகை ஆரம்பிச்சு இப்படி வந்து தனியா வந்து புத்தி ரேகை ஆரம்பிச்சதுன்னா மிகவும் சிறந்த அமைப்பு, ஆளுமை தன்மை, அதிகாரத்தன்மை, வாழ்க்கையில் முன்னுக்கு வர்றதுக்கு எல்லா தகுதியும் அவங்களுக்கு இருக்கு, முன்னுக்கு வந்துருவாங்க. இந்த புத்தி ரேகையை பார்த்து ஒருவர் வாழ்வில் சிறப்பாரா சிறக்க மாட்டாரா, எப்படி இருப்பார் அப்படிங்கிறத ஆரம்பத்தையும் முடிவையும் வச்சு கண்டுபிடிச்சிடலாம். ஒண்ணு குருமேட்ல இருந்து ஆரம்பிச்சு அப்படி போகும், இன்னொன்னு ஆயில் ரேகை சேராம போகும், இன்னொன்னு ஆயில் ரேகை சேர்ந்து போகும் சேர்ந்து போகும். சரிங்களா? இப்படி நேரா வந்துருச்சுன்னா செவ்வாய்மேட்ல போய் முடிஞ்சதுன்னா வீரம், வீரியம், விவேகத்தோடு வாழ்வில் உயர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு.
பாதி அளவு பாதி அளவு நேரா வந்துருச்சு சார். அதுக்கப்புறம் அப்படி திரும்பி நேரா இப்படி செவ்வாய் சந்திரன் பக்கம் இப்படி லைட்டா திரும்பிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அவர்கள் மிகச் சிறந்தவர்கள். நல்லா புத்தி நல்லா வேலை செய்யும். திரும்ப கதை, கவிதை, கட்டுரை, கற்பனை சார்ந்த துறையில் எழுத்து, இயக்கம் இந்த துறையில வந்து மிகப்பெரிய வெற்றியாளராக மூளை நல்லா சிறப்பாக வேலை செய்யுது. இது வந்து மனசு. சந்திரன் வந்து மனோகாரகன், சரிங்களா? உங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியும். அதே மாதிரி இது லைட்டா வந்து நல்லா பாதி அளவுக்கு வந்து இப்படி திரும்பிச்சுன்னா நல்ல விஷயம், வாழ்க்கையில் நல்ல நிலைமைக்கு வந்துருவாங்க. இந்த இங்க வந்துட்டு இப்படி லைட்டா திரும்பிச்சுனாலும் அவர்களுடைய உடல், பொருள், ஆவி எல்லாமே பணம் சம்பாதிக்கிறது வாழ்க்கையில முன்னுக்கு வரதில் நினைப்பாங்க, வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவாங்க, சரிங்களா? இந்த புத்தி ரேகை இப்படி நேரா போயிட்டு இறுதி ரேகையை வந்து வெட்டக்கூடாது, இறுதி ரேகையை வெட்டக்கூடாது. இப்படி வந்து இப்படி நேரா போயிட்டு இப்படி இறுதி புத்தி ரேகையோட இறுதி ரேகையிலேருந்து ஒரு கிளை வந்து புத்தி ரேகையோட ஜாயிண்ட் ஆகுது. அப்ப இது வந்து இறக்கம். ஒரு மனிதனுக்கு இறக்கம் எவ்வளவு இருக்கு? இரக்கம், அன்பு, காதல், இது வந்து இறுதி ரேகை. இரக்கத்தை குறிக்கக்கூடியது இறுதி ரேகை. இது வந்து மூளை. மூளை, அறிவு, புத்தி. நல்லா படிப்பாரா, நல்லா வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவாரா அப்படின்னா அந்த குருமேட்டையும் புத்தி ரேகையும் பார்க்கணும். குருமேடு, புத்தி ரேகை, புதன் மேடு நல்லா இருந்ததுன்னா வாழ்க்கையில நல்லா படிச்சு நல்ல ஒரு புத்திசாலியா வந்துருவார். இந்த மனம், இந்த மனம், மனத்துல மனம் வந்து இறுதி ரேகை. இந்த இறுதி ரேகை போயிட்டு புத்தி ரேகையை டச் பண்ணும் பொழுது உங்களுக்கு ஏதாவது உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள், ரொம்ப ஒரு ஆசை பாசம் உள்ளவர்கள் உங்களுக்கு பிரச்சனையில மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த ரேகை ரெண்டும் சேரக்கூடாது. ஒரு சில பேருக்கு இந்த இறுதி ரேகை இருக்காது சார். இறுதி ரேகை இல்லாம புத்தி ரேகை மட்டும் இருக்கும். இப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த புத்தி ரேகை மட்டும் நேரா இருக்கு சார், புத்தி ரேகை மட்டும் நேரா இருக்கும், ஒரே கம்பி மாதிரி இருக்கும். இதுல இருந்து இது வரைக்கும் கம்பி மாதிரி இருக்கும். இவர்கள் பணத்தையே குறிக்கோளாக கொண்டவர். இந்த மேல இருக்கிறது இதயம், இரக்கம்னு சொன்னா இது வந்து புத்தி, அறிவு. மூளை என்ன செய்யும், எதை பார்த்தாலும் நமக்கு என்ன அதுல லாபம் கிடைக்கும்னு பார்க்கும். நல்லா ஈஸியா புரிஞ்சுங்க. லாபத்தை நோக்கியே வாழ்க்கை செல்லும். மூளை அந்த மாதிரி வேலை செய்யும். யாருக்கு இருந்தாலும் சரிதான், ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் மூளை வந்து பணம் சம்பாதிக்கணும், வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னு நினைப்பாங்க, கண்டிப்பா வந்துருவாங்க. அந்த மாதிரி மூளை வேலை செய்யும். மூளையினுடைய செயல்பாடுகள் தான் புத்தி ரேகை. இந்த புத்தி ரேகை சின்னதா இருக்கு, சின்னதா இருக்கக்கூடாது. சின்னதா இருந்ததுன்னா புத்தி வேலை செய்யாது, புத்தி அந்த அளவோட வேலை செஞ்சிடும். இப்போ ஆயில் ரேகையும் சின்னதா இருக்கு சார். ஆயில் ரேகை இந்த அளவு இருக்கு, புத்தி ரேகை இந்த அளவு இருக்கு. ரெண்டுலையும் வந்து பெருக்கல் குறியோ இல்லை ஒரு ஸ்டார் குறியோ இருக்கு. அப்ப அந்த வயது வரை வயதை கணக்கு பண்ணணும். அந்த வயதில் உங்களுக்கு மரணம் அடைவதற்கு கூட வாய்ப்பு உண்டு. அந்த மாதிரி இருக்கிறது வேற அமைப்பு. அந்த மாதிரி இருந்தால் மரணம் அடைவதற்கு வாய்ப்பு உண்டு. புத்தி ரேகையும் இருதய ரேகையும் ஒரே அளவு சின்ன அளவுல இருந்தா ஆயுள் குறைவு அப்படின்னு நினைச்சுக்கணும். சரிங்களா? இந்த புத்தி ரேகை நல்லா தான், ஆயுள் ரேகை நல்லா இருக்கு சார், ஆயுள் ரேகை நல்லா இருக்கு. இந்த புத்தி ரேகை எடுத்த உடனே அப்படியே கீழே வந்து அப்படியே நேரா சந்திரன் வீட்டுக்கு வந்துருச்சு. அப்படிங்கும் போது மனநோய் ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு, மனம் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்புண்டு. அதாவது புத்தி பேதலிப்பு, எப்படி தற்கொலை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தற்கொலை எண்ணம் தோன்றும். அந்த மூளையில தற் மூளையினுடைய செயல்பாடுகள் தற்கொலை எண்ணமா தோன்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த புத்தி ரேகையில ஏதாவது தீவு, வெட்டு, துண்டு இதெல்லாம் இல்லாம நேரா இருக்கணும் சார் இப்படி. சரிங்களா? இப்படி இருந்துருச்சுன்னா நல்ல ஒரு புத்தி, மூளை நல்லா இருக்கு. மூளையை பயன்படுத்தி, புத்தியை பயன்படுத்தி, அறிவை பயன்படுத்தி வாழ்வில் வெற்றி பெறுவார். இதுல ஏதோ வெட்டு, துண்டு, தீவு இது மாதிரி வரும்போது மனம் பாதிக்கப்படும். இந்த சந்திரன் கெட்டு போனாலும் மனம் பாதிக்கப்படும், புத்தி ரேகை கெட்டு போனாலும் மனம் பாதிக்கப்படும். இந்த புத்தி ரேகை குருமேட்ல இருந்து ஆரம்பிச்சதுன்னா நல்ல புத்தி, நல்ல மூளை நல்லா வேலை செய்யும். தனித்து இருந்ததுன்னா நல்ல மூளை வேலை செய்யும், நல்ல வாழ்க்கையில முன்னுக்கு வந்து. சேர்ந்து இருந்தாலும் அப்பா அம்மாவோட சேர்ந்து நல்ல வாழ்க்கையில முன்னுக்கு வந்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த புத்தி ரேகை நீளமா இருக்கணும் சார். லைட்டா சந்திரன் பக்கம் இறங்கி இருக்கிறது நல்லது. சந்திரனுக்கே போறது கெடுதல், மனம் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த ரேகை போயிட்டு இப்படி எவ்வளவு தூரம் மேல திரும்புதோ அப்ப அதை வந்து இந்த இறக்க குணத்தை கம்மி பண்ணும். இறக்க குணம் கொஞ்சம் கம்மியாகும். வாழ்க்கையில நம்ம பணம் சம்பாதிக்கிறத முன்னுக்கு கொண்டு வந்துருவாங்க. இது ரேகை போயிட்டு இந்த ரே இந்த இடத்துல போய் வெட்டுச்சுன்னா, இருதய ரேகை வெட்டுச்சுன்னா இந்த இடத்தில் பணத்திற்காக வேண்டி கொலையும் செய்யக்கூடிய மனம் வேலை செய்யும், மூளை வேலை செய்யும். அந்த மூளை அதுக்கு அடிமையாயிரும். இந்த ரேகை வந்து மூளை, மூளை, புத்தி, அறிவு, வாழ்வில் முன்னேற்றத்தை குறிக்கக்கூடியது இந்த புத்தி ரேகை. எந்த ஒரு அதிர்ஷ்ட குறியுமே இல்லை சார். புத்தி ரேகை அதாவது முதல்ல இருக்கிறது இருதயம், இது இருதயம் இரக்கம், இது வந்து புத்தி, மூளை, மனம், இது வந்து ஆயில் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, இப்ப எதுவுமே சரியா இல்லை, புத்தி ரேகை நல்லா இருந்தா புத்தியை கொண்டு வாழ்வில் உயர்வார். அவர் என்ன நினைக்கிறாரோ மூளையினுடைய செயல்பாடுகள் தான் இந்த ரேகை. நடுப்புற உள்ளதுல இதான் புத்தி ரேகை. இந்த புத்தி ரேகை நல்லா இருந்ததுன்னா வாழ்க்கையில் புத்தியை கொண்டு புத்தியை நல்லா பயன்படுத்தி வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைவதற்கு வாய்ப்பு உண்டு. ஒரு சில பேருக்கு இந்த புத்தி ரேகையில நேரா வரும், வந்து இப்படி ரெண்டு மூணு ரேகையா பிரியும். இப்படி பிரியும் போது பெண்களா இருந்தால் ஆண்கள் மாதிரியே செயல்படுவாங்க. பெண்களுக்கு இந்த மாதிரி புத்தி ரேகை வந்து நுனியில பிரியுதுன்னு வச்சுங்க, ஆண்கள் மாதிரியே புத்திசாலித்தனம், வீரம், கற்பனை மூணும் சேர்ந்து நல்ல சிறப்பாக வாழ்க்கையில் ஒரு ஆணுக்கு நிகராக வேலை செய்வதற்கு கூட வாய்ப்பு உண்டு. ஆண் பெண் இருவருக்குமே நான் சொல்றது எல்லாமே பொதுதான்.
புத்தி ரேகை வெட்டு துண்டு இல்லாம நேரா வந்துருச்சுன்னா சிறப்பா மூளையை பயன்படுத்தி, புத்தியை பயன்படுத்தி, அறிவை பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துருவாங்க. சின்ன புத்தியா இருக்குன்னு வச்சுங்க. சப்போஸ் இந்த இவ்வளவுதான் புத்தி ரேகை இருக்கு சார். புத்தி ரேகை எவ்வளவு இருக்கும்போது எந்த மேடு உயர்வா இருக்கோ அந்த மேடு ரன் ஆக ஆரம்பிச்சிடும். இப்ப லக்னம் சரியில்லை, லக்னாதிபதி சரியில்லைன்னா ராசி இயங்க ஆரம்பிச்சிடும், ராசி அதிபதி இயங்க ஆரம்பிச்சிடும். உங்க ஜோதிடம் தெரிஞ்சவர்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், சரிங்களா? அது வாழ்க்கையில பாதி வயசுக்கு மேல அந்த ராசி ராசி அதிபதி நல்லா இருந்தா அதுக்கப்புறம் நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரிதான் இங்கேயும் புத்தி ரேகை சரியா இல்லை சார். அப்ப சுக்கிரமேடு அதிகமா இருக்கு. ஆசை, ஆசையை மையப்படுத்தி என்ன வேணாலும் செய்வார், ஏ டு ஜெட். இந்த குருமேடு உயர்வா இருந்ததுன்னா அதிகாரம் கொடிகட்டி பறக்கும். சனி மேடு நல்லா இருந்தா வேலை செஞ்சே வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவார். அதே மாதிரி சூரிய மேடு புகழுக்காக வேண்டி அலைவார். அதே மாதிரி புதன் மேடு வியாபாரி, எதுல எடுத்தாலும் வியாபாரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த புத்தி ரேகை நல்லா கரெக்டா கொஞ்சம் தூரம் மேல ஆயுள் ரேகை விட்டு தள்ளி நேரா அப்படி கம்பி மாதிரி வந்துருச்சுன்னா அவர்கள் தான் புத்தியை பயன்படுத்தி பேச்சு துறையில் மிகச்சிறந்த புத்திசாலியான புத்தியை பயன்படுத்தி, மூளையை பயன்படுத்தி, அறிவை பயன்படுத்தி லாயர், பேச்சாளர்கள், வாழ்க்கையில முன்னுக்கு வரக்கூடிய வாயை மூளையை பயன்படுத்தி, ஒரு சில பேர் உடம்பை பயன்படுத்தி வாழ்க்கையில முன்னுக்கு வருவாங்க. அவங்களுக்கு புத்தி ரேகை கம்மியா இருக்கும், இவ்வளவுதான் இருக்கும் புத்தி ரேகை. அவங்க உடம்பை பயன்படுத்தி ஹார்ட் ஒர்க் பண்ணி வாழ்க்கையில முன்னுக்கு வருவாங்க. இந்த புத்தி ரேகை நல்லா நீளமா இப்படி இருக்கு சார். இப்படி இருந்துருச்சுன்னா அவர்கள் மூளையை பயன்படுத்தி உடம்பு உடம்பு கஷ்டப்படவே பட மாட்டாங்க. அழுக்கு இல்லாம நல்லபடியா மூளையை பயன்படுத்தி வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவாங்க. உங்களுடைய கையை பாருங்கள், கையில எந்த மேடு உயர்வா இருக்கு, புத்தி ரேகை எப்படி இருக்கு, எங்க ஆரம்பிக்குது, எங்க முடியுது. குருமேட்ல ஆரம்பிச்சு செவ்வாய்மேட்ல போய் முடிஞ்சதுன்னா மிகவும் சிறப்பான அமைப்பு. அதிகாரத்துறையில் நல்ல கொடிகட்டி பறப்பதற்கு வாய்ப்புண்டு. இந்த குருமேட்ல ஆரம்பிச்சு பாதி வரைக்கும் வந்து அப்படி சந்திரன்பேட்டை பக்கம் திரும்பினாலும் கதை, கவிதை, கட்டுரையில மிகச்சிறந்த அளவில், அதாவது கலைத்துறையை சார்ந்து வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புண்டு. இந்த குருமேட்ல ஆரம்பிக்காம நேரா கொஞ்சம் தூரம் இப்படி வந்து நேரா தள்ளி லைட்டா கொஞ்சம் ரொம்ப தள்ளிடுச்சுன்னா அகம்பாவம், பிடிவாதம் இருக்கும், தவறு செய்வார். இப்படி நேரா கொஞ்சம் மேல இருந்து ஆரம்பிக்குது புத்தி ரேகை. அப்ப அகம்பாவம் வருவதற்கு வாய்ப்புண்டு. நாம என்ன அவங்க சொல்றதை கேட்கறது, யார் பேச்சும் கேட்க மாட்டாங்க, தவறு செய்வதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த புத்தி ரேகை கரெக்டான ஒரு நேரத்துல கரெக்டான இடத்துல ஆரம்பிச்சு முடியறது கரெக்டா முடிஞ்சதுன்னா நல்லா இருக்கும். சந்திரன் மேட்டு பக்கம் கீழே இறங்குச்சுன்னா மனம் பாதிக்கப்படும். இதுவும் சந்திரனும் மனம், புத்தியும் மனம். அந்த மனம் எவ்வாறு வேலை செய்கிறது, அந்த ரேகை இப்படி கீழே இறங்கி இங்க ஒரு ஸ்டார் குறி இருந்து இந்த இதுல சந்திரன் மேட்டுல அந்த புத்தி ரேகை கீழே இறங்கிருச்சுன்னு வச்சுங்க, கண்டிப்பாக மனநோய் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அப்படி வந்துருச்சுன்னா மன மன மனநல மருத்துவரை பார்த்து மனசை சரி பண்ணிக்கணும்.
நம்ம மனம் புத்தி ரேகை, மூளை புத்தி ரேகை, அறிவு நல்லா இருக்கான்னு புத்தி ரேகை. புத்தி ரேகையை பார்த்தா வாழ்வில் உயர்வாரா தாழ்வாரா, எங்க ஆரம்பிக்குது எங்க முடியுது இதை பார்க்கணும். ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக ஆரம்பிக்கும். ஒரு சில பேருக்கு குருமேட்ல இருந்து ஆரம்பிக்கும், ஒரு சில பேருக்கு ரொம்ப தள்ளி ஆரம்பிக்கும், ஒரு சில பேருக்கு ஆயில் ரேகை விட்டு கொஞ்சம் தள்ளி ஆரம்பிக்கும், ஒரு சில பேர் ஆயில் ரேகையோட சேர்ந்து ஆரம்பிக்கும். எப்படி ஆரம்பிச்சாலும் நல்லதுதான். உங்களுடைய கர்மா எப்படி இருக்கு அதுக்கு தகுந்த மாதிரி தான் மூளை வேலை செய்யும். நீங்க என்ன உங்களுடைய பிராப்தை என்ன, உங்களுக்கு என்ன கிடைக்கணுமோ அதை உங்க புத்தி ரேகையை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். வாழ்வில் எவ்வாறு உயர்வார், எந்த நிலைமை அதிகாரத்தில் உயர்வார் என்றால் குருமேடு, குருமேட்டுல இருந்து புத்தி ரேகை ஆரம்பிக்கணும். தன்னம்பிக்கை உடையவராக இருந்தால் இந்த ஆயில் ரேகையிலிருந்து தனியா ஆரம்பிக்கும் புத்தி ரேகை. அப்பா அம்மாவோட சேர்ந்து நல்லபடியா புத்தி ரேகை நல்லா இருக்குன்னா ரெண்டும் சேர்ந்து வரும், ஆயில் ரேகையோட சேர்ந்து வரும். கீழே இறங்குச்சுன்னா கற்பனையில் வாழ்வார், மேலே திரும்பிச்சுன்னா பணத்துக்காக வாழ்வார். புத்தி ரேகை இறுதி ரேகையும் புத்தி ரேகையும் சேர்ந்து ஒரே ரேகையா இருந்ததுன்னா பணம் தான் உங்களுக்கு வாழ்க்கை. இன்னும் சொல்ல போனா வட்டிக்கு பணம் கொடுத்து ரொம்ப கொடுமைப்படுத்தி அடிச்சு சம்பாரிச்சு புடுங்கி வாங்க வாழ்றவங்களுக்குலாம் இந்த கையில அப்படி இருக்கும். யாரா இருந்தாலும், நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்லல, பொதுவா யார் கையில் இருந்தாலும் அந்த மாதிரி மூளை வேலை செய்யும். மூளையினுடைய செயல்பாடு தான் நம்ம புத்தி ரேகை. கையில நடுப்புற இருக்கு பாத்தீங்கன்னா அதான் புத்தி ரேகை. ஒரு சில பேருக்கு சின்னூண்டு புத்தி ரேகை இருக்கும். சின்னூண்டு புத்தி ரேகை இருந்தா புத்தி வேலை செய்யாது. அப்ப சுக்கிரன் அதிகமா இருக்குச்சா, சந்திரன் அதிகமா இருக்கு, மிச்சம் மேடு நல்லா இருக்கு. கஷ்டப்பட்டு உழைப்பாங்க, நல்லா சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுவாங்க, நல்லா சாப்பிடுவாங்க, வாழ்க்கையில நல்லா முன்னுக்கு வந்துருவாங்க. புத்தி ரேகை அளவுக்கு அதிகமா இருந்தா சொன்ன பேச்சை கேட்க மாட்டாங்க. இங்க ஆரம்பிச்சு புத்தி ரேகை இது வரைக்கும் யார் பேச்சையும் கேட்க மாட்டாங்க. புத்தி ரேகை அளவோடு இருந்தால் அவங்க வேலையை அவங்க செஞ்சுட்டு சாப்பிட்டுட்டு நல்லா சந்தோஷமா வாழ்க்கை நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நம்ம வாழ்க்கையில வந்து சூரிய ரேகையும் பார்க்கணும். சூரிய ரேகை எந்த வயசுல இருந்து ஆரம்பிக்குதோ அப்பதான் உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி, புகழ், செல்வம், செல்வாக்கு எல்லாமே வரும். இந்த புத்தி ரேகை, இந்த சூரிய ரேகையும் இல்லை, விதி ரேகையும் இல்லை, இப்ப புத்தி ரேகை மட்டும்தான் சார் இருக்கு. புத்தி ரேகை நல்லா இருக்கு. அப்ப இவர் புத்தியை கொண்டு வாழ்வில் உயர்வதற்கு சிறப்பாக மூளை வேலை செஞ்சு அவர் மூளைக்கு என்ன தோணுதோ சிறப்பா முடிவெடுத்து வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவார். ஆயுள் ரேகை நல்லா இருக்கு, புத்தி ரேகை நல்லா இருக்கு, இறுதி ரேகை நல்லா இருக்கு. புத்தியை பயன்படுத்தி வாழ்வில் உயர்வது உறுதி என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.